பாய் பாய். ரவிராஜா வீராஜா அக்கா நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. சின்ன வயசில் எப்படி இருக்க எப்படி இருக்க? அக்கா ரொம்ப அழகாக இருக்கிற, சின்ன வயசில் எப்படி இருக்க இருந்த? புரியலையே, யார் இது? நானும் அழகாக இருக்கேன். அன்பு சகோதரி, நீங்கள் எந்த ஊர், எந்த மாவட்டம், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களை நான் இன்னைக்கு தான் பார்க்கிறேன். திருப்பூர் மூர்த்தி, நன்றி, வணக்கம். இன்றைக்கி தான் பார்க்குறீங்களா? நீங்கள் முன்னொரு நாள் என்கிட்ட பேசலை. என் பேர் சரண்யனே, நான் செந்துறை. கம்ப்யூட்டர் சென்டரும் ப்ரொஃபஷனல் கொரியரும் சேர்த்து வச்சுருந்தோம். அதில் நிறையா ப்ராப்ளம் வந்துட்டு இருந்துன்னு கம்ப்யூட்டர் சென்டர் கொண்டாந்து எண்ணெய் கடையில் வச்சுட்டு கம்ப்யூட்டர்ஸ்லாம் இது கொரியர் ஆஃபீஸு அவங்கள்ட்டே டேக் ஓவர் கொடுத்துட்டு கொஞ்சம் ஃப்ரீயாகிட்டேன், அவ்வளோதான். ரெண்டாவது வந்து எண்ணெய் கடை வச்சுருக்கோம், செக்கு எண்ணெய் கடை. இன்ஸ்டாவில் பேசி பழகலாம். ஓகே, இதிலே பேசி பழகுங்க. அது என்ன இன்ஸ்டாவில் பேசி பழகலாம்? இன்ஸ்டா ஐடிலாம் நான் யாருக்கும் தரமாட்டேன். தரமாட்டேன்னா ஒன்றும் கிடையாது, எதுலேயுமே நான் பேச மாட்டேன். Thirusaran பதினெட்டு ஜீரோ ஏழு இதுதான் இன்ஸ்டா ஐடி. அக்காவுக்கு ரொம்ப அக்கா உனக்கு ரொம்பயா? என்ன எனக்கு ரொம்ப? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணுறீங்க? அன்பு சகோதரி மாலை வணக்கம். எத்தனை மணிக்கு போடுறீங்க நீங்கள்? தைரியம் எத்தனை டெய்லி எத்தனை மணிக்கு? பதில் சொல்லுங்கள். உங்கள் பேர் சொல்லுங்கள். எங்கள் ஊ எங்கள் ஊர் சொல்லுங்கள். நான் திருப்பூர். திருப்பூர். அன்பு சகோதரி காலை வணக்கம். எத்தனை மணிக்கு போடுறீங்க லைவ்? நீங்கள் தைரியமாக டெய்லியும் எத்தனை மணிக்கு பதில் சொல்லுங்கள். உங்கள் பேர் சொல்லுங்கள், எங்கள் ஊர் சொல்லுங்கள். நான் திருப்பூர். மூர்த்தி அண்ணா திருப்பூர் அவங்க. நீங்கள் சேனல் ஏதாவது வச்சுருக்கீங்களான்னு சொல்லுங்கன்னு சொல்லலாம். Kalai hi, I love you. Hi Kalai, I love you. கண்ணெல்லாம் ரொம்ப வலிக்குதே, நான் எங்கே போய். ருத்ரன் ஹாய் ருத்ரன், நல்லா இருக்கீங்களா? பதிமூணு பேர் இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் என் சேனலை. புதுசாக வர நல்ல உள்ளவங்கள் எல்லாரும்.